ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புறதெல்லாம் என்னன்னு கேட்டா தொந்தரவு செய்யாதுங்கிறதுலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் சொல்றது என்ன, அவங்க கிட்ட பம்பு வளர்த்துக்கிட்டு இருக்கிற, அவங்க கிட்ட சண்டைக்கு போய்கிட்டு இருக்கிற, அங்கதான் காலம் உனக்கு நிம்மதி கிடையாது. காலமெல்லாம் அங்கதான் இருக்க போறோம். அரபில ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உத்துலுபுல் ஜார கபலத்தார், ஊட்ட தேடுறதுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டுக்காரனை தேடிக்க. அதாவது ஊட விட வீடு அரண்மனை மாதிரி வீடு, பக்கத்துல ஒரு நரகத்தை கொண்டாந்து வச்சேன்னு வைங்க, நிம்மதி அவங்களால இருக்க முடியாது. பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு நரகமா இருந்தான்னு வைங்க, நமக்கு நிம்மதியா இருக்க முடியுமா? அப்ப அண்டை வீட்டுக்காரனை முதல் தேடுப்பா, வீட்டை ரெண்டாவது தேடுப்பாங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அண்டை வீட்டுக்காரர்கள் நல்லவர்களா இருக்காருன்னு பார்த்து குடியேறணும். அப்படி குடியேறினவர்களை நம்முடைய பண்பாடு பழக்க வழக்கங்கள் மூலமாக அவர்களுக்கு குறைஞ்சபட்சம் தொந்தரவு செய்யாததன் மூலமாக அவர்களை வென்றெடுக்க வேண்டும். அதெல்லாம் கூட அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தாவாவுக்கு உதவும். சரியான ஒரு மார்க்கத்துக்கு அவர்களை கொண்டு வர முடியும். முஸ்லீமா இருந்தாலும் கூட அவர்களை ஒழுங்கான வழிக்கு கொண்டு வரலாம். முஸ்லீம் அல்லாதவர்களா இருந்தா கூட Islam த்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக அவங்களை ஆக்கலாம். இன்னும் சொல்ல போனா, ஒரு ஆளு நல்லவரா கெட்டவரா அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது. நல்லவரா கெட்டவரான்றதை தீர்மானிக்கிறது வந்து ஊர்லாம் ஒரு ஆளு நல்லவர்னு சொல்லுது, நல்லவராயிருவாரா? ஆக மாட்டார். ஒருவர் நல்லவர் என்று எப்ப ஆவார்னு கேட்டா ரெண்டு இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரெண்டாவது இடத்துல நம்ம பிஞ்சு வருவோம். அதுல ஒரு இடம் என்னன்னு கேட்டா, பக்கத்து ஒரு கண்டு போய் எப்படிங்க ஆளு, அவர் என்னங்க தங்கமான ஆளு, அவன் தான் நல்லவன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்னுடைய எல்லா ஆளுக்கும் தான் தெரியும். பக்கத்து வீடுனவனே நீ அநியாயம் பண்ண ஆரம்பிச்சிருவ. தூரத்துல உள்ள ஆள்கிட்ட ஹீ சிரிக்கிறதெல்லாம் பெரிய ஆச்சரியம் கிடையாது. அன்பா பேசுறது, ஒரு நேரம் பேசுறது என்ன, ஒரு நாளைக்கு ஒருக்கா பாப்பீங்க, இல்ல மாசத்துக்கு ஒரு தடவை பாப்பீங்க, அவனை ஹீன்னு பல்ல காட்டுவீங்க, நல்லவன் நினைச்சிட்டு போயிருவான் அவன். அடுத்தவன் உங்களை நல்லவன் சொல்லுவது வந்து உங்களை பார்த்துட்டு சொல்றது இல்ல, பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்துக்கிட்டே இருப்பான், இவனை போய் நல்லவங்கிறாங்க, ஒரு ஆணி அடிச்சு இப்படி சண்டைக்கு வர்றான், இவன் நல்லவனா, இந்த பக்கத்துல சேவத்துல அடிச்சா அங்க வந்துடுற சண்டைக்கு வந்துடுறது வர்றாங்களே, ஒரு ஆணி அடிச்சு சண்டைக்கு வர்றான், மேல குழந்தைய குதிச்சதுக்காக கீழே இருந்துகிட்டு சண்டைக்கு வர்றான், இவன் எல்லாம் ஒரு மனுஷனான்னு சொல்லிட்டானே முடிஞ்சு வச்சு, நீ என்ன மனுஷன் ஆயிரும்ல. அவ பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தான் நம்ம கரெக்டான நேச்சுரல் என்னங்கிறது தெரியும். நம்முடைய நேச்சர் இருக்குல்ல, அது யாருக்கு தெரியும்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியும், பொண்டாட்டிக்கு தெரியும். பொண்டாட்டி நல்லவர் ஆகணும்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனிதர்கள் நல்லவன் யாருன்னு கேட்டா ஹைருக்கும் அகலிகி, அவன் குடும்பத்துக்கு எவன் நல்லவன் அவன் தான் நல்லவன். இவன் யாருன்னு பொண்டாட்டி போய் கேளு, அவனே நல்லவன், இவனையா என் புருஷனையா அப்படின்னு தானே முடிஞ்சு வச்சுக்கிற. அப்ப அந்த மாதிரியாக, ஏன்னா அவளுக்கு நேச்சர் தெரியும், நேச்சர் தெரியும். ஒரு ஆளுடைய நேச்சர் தெரிஞ்ச ஆளுக்கு வந்து பக்கத்து வீட்டுக்காரர்களும் அவனுடைய மனைவியும் தான், குடும்பத்தாரும் தான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நான் வந்து நல்லது செய்கிறேன், நான் நல்லதுதான் செஞ்சிருக்கேன்னு எப்படி வழங்கிக் கொள்வது? ஒருத்தர் கேட்கிறாரு, நான் கெட்டது செஞ்சுட்டேன், நான் செஞ்ச கெட்டதாண்டு எப்படி விளங்கிக் கொள்வது என்று அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு விளக்குங்க என்று குல்சூம் என்பவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா கால ஜீரானுக்க கத அஹசந்த, உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் நீங்க நல்லா தான் செய்றீங்கன்னு சொல்லிட்டான்னு வையி, நீ நல்லது செஞ்சுட்ட.
உன் பக்கத்து வீட்டுக்காரன் ரொம்ப அநியாயம் பண்றியப்பான்னு சொன்னான்னு வை, நீ செய்ய அநியாயம். இதாப்ப அளவுகோல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது இப்னு மாஜாவுல இதுவும் சரியான Hadhees தான். 4212வது ஹதீஸாக இப்னு மாஜாவுல இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். அப்ப நம்ம நல்லவனா கெட்டவனாங்கிற தீர்மானிக்கிற அளவுகோல அண்டை வீட்டுக்காரரோட இருக்கிறது. அவர்களோட நல்லுறவுகளை என்ன செய்யணும், வளர்த்துக் கொள்ளணும். அது குறிப்பா சென்னை மாதிரி உலகத்துல எந்த தொடர்பு இல்லாம போச்சு, பக்கத்து வீட்டுக்காரனை பத்தி எதுவுமே இல்லாம போச்சு. எப்படி நல்லுறவு வளர்க்கிறது? குறைஞ்சபட்சம் தொல்லை இல்லாம இருக்கிறது. நீ ஒண்ணும் செய்யாட்டா கூட நம்ம வாயை முடிக்கிற வேண்டியது. சிலது வந்து மனுஷனுங்கிற முறையில நம்ம சிலது செய்வோம், அவன் பொறுத்துக்கிறதா வேணும், அவன் சிலது செய்வான், நம்ம பொறுத்துக்கிறதா வேணும். ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் போது மனிதனுங்கிற முறையில ரெண்டு பேர்ட்டையும் மிஸ்டேக்குகள் வரதான் செய்யும். இதுகளை எல்லாம் சபூர் செஞ்சுக்கிட்டு அதை வந்து அடங்கி போயிடுவது சிறப்பு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அது போக கொஞ்சம் உயர்ந்த ஸ்டேஜுக்கு போக ஆசைப்பட்டேன்னு சொன்னா இதெல்லாம் செய்யணும். எதை செய்யணும்? அண்டை வீட்டுல இருந்தேன்னு சொன்னா உங்க வீட்டுல வந்து என்ன ஒரு சமைக்கிறீர்களோ அதை கொஞ்சம் ஒரு நாள் 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா அது கொடுத்து விடணும். குழம்பு கொஞ்சம் கொடுத்து விடணும், கொஞ்சம் நோம்பு கஞ்சி காய்ச்சி கொடுத்து விடணும். நோம்பு கஞ்சி குடிக்கிற நேரம் பக்கத்து வீட்டுல முஸ்லீம் இல்லாதவர் இருப்பாரு, போய் சாப்பிடுங்கன்னு கொடுத்து விடணும். இதெல்லாம் என்ன செய்யணும், செய்யணுமா? ரசூலுல்லாஹி சொல்றாங்க சஹீஹ் முஸ்லிம்ல 4758வது Hadhees. யா அபாதர், அபூதர்ரை பார்த்து சொல்றாங்க, அபூதர்ர இதா தபக்த மரக்கத்தன், நீ வந்து குழம்பு வைத்தால், வீட்டுல வந்து குழம்பு சமைத்தால், அக்ஸிர் மாஹா, அதுல கொஞ்சம் தண்ணீரை அதிகமாக்கி ஆகது ஜீரானக்க, உன் கூடு பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் கூடு, உன் தேவைக்கு தான் இருக்குதுங்கள, 2 டம்ளர் தண்ணியை கூட ஊத்து, வசதி இல்லைன்னு இருந்தா நல்லா வை, உனக்கு வந்து இவ்வளவுதான் வசதி இருக்கும் இருக்குமே ஆனால் அது குழம்பு வைக்கிறதுக்கு சொல்றாங்க. இது எப்ப விளைவிக்கிறேன்னு ஒவ்வொரு தினையும் குழம்பு வைக்கும் போது கொடுக்கறதுன்னு அர்த்தம் கிடையாது. அந்த காலத்துல குழம்பு வைக்க வசதி இல்லாத சமுதாயம், ஜெய்தூன் எண்ணெயில ரொட்டியை தொட்டு விட்டு சாப்பிட்டுருவாங்க. குழம்பு வைக்கிறதே விசேஷத்துக்கு தான். அங்க வந்து குழம்புங்க, நமக்கு வந்து குழம்புங்கிற சாதாரணமா போய் விசேஷத்துக்கு வேற வேற எல்லாம் வந்துருச்சு. இப்ப குழம்புங்கிறது சாதாரண ஒரு குடிசையிலையும் குழம்பு இருக்கும், சால்னா இல்லாத ஒரு வீடு இருக்காது. ஒரு பகல் சாப்பாட்டு காட்சி, ஒரு ராத்திரி சாப்பாட்டு காட்சி என்ன இருக்கும், குழம்பு இருக்கும். அதுக்காக நீங்க போயிட்டு சாதாரண கொடுத்துட்டு அவங்க பெருசா எடுத்துக்கிற மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னன்னு கேட்டா, நீ வந்து குழம்பு சமைத்தால்ங்கிறாங்க. அதே பெரிய ரேரா நடக்கிற விஷயம் அந்த காலத்துல. அன்னைக்கு இருந்த வறுமையில, அன்னைக்கு இருந்த அந்த சமூக அமைப்புல வந்து இந்த குழம்புங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ரெண்டு பேரிச்ச மரத்தை சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு இருந்துருவாங்க. ஏதோ பழைய ரொட்டி இருந்தா தண்ணியில ஊற வச்சு சாப்பிட்டு போயிருவாங்க. காஞ்சி போன ரொட்டி இருக்கும், அதை தண்ணியில ஊற போட்டு அதை கடி சாப்பிட்டு போயிருவாங்க. அதுவும் இல்லைன்னு சொன்னா சமயத்துல அடுப்பு பத்தி இருக்க மாட்டாங்க. மாவை குழைச்சி அதுல சீனியை போட்டு அது சீனில இனிப்பு நெய் ஏதாவது தேனக்குன்னு ஊத்தி பிசைஞ்சு ஊட்டி சாப்பிட்டுருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் உணவு சாப்பிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து விசேஷம் ஒரு பெருநா கிருணா வந்தா ஒரு பருப்பு சாம்பார் வைக்கிறது விசேஷத்துக்கு தான். உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு குழம்புன்னு வைக்கிறதா இருந்தா அது எதுக்கு தான் வைக்குவாங்க? ஒரு நல்லது கெட்டதுக்கு தான் வைப்பாங்க. அப்ப இந்த வாசத்தை அவன் பார்க்கும் பொழுது இப்படி வாசம் வரும், அது அவன் ஆச்சரியமா இருக்கும். அவனும் தெரிஞ்சான இருப்பான்.
இவர் எந்த ரேஞ்சில் இருக்காரோ டோட்டல் சமுதாயத்தினுடைய நிலைமை அப்படிங்கும் போது இவரும் அப்படித்தான் இருப்பாரு, அவர் அப்படித்தான் இருப்பாரு. நம்ம என்ன பாக்குறோம், வகை வகையா பிரியாணி ஆக்குவான், 7 வீட்டுக்கு வாசம் போகும், பக்கத்து வீட்டுக்கு கொஞ்சம் கொடுப்போமே, கொடுக்குறோமா? 7 வீட்டுக்கு போய் நம்ம கணக்கு பண்ணும் போதே நம்ம 7 பேர் இருக்கிறோமா, ஒரு 10 பேருக்கு செஞ்சிட வேண்டியதுதான். 7 பேர் நம்ம வீட்டுல இருக்கிற தேவைன்னு சொன்னா 10 பேருக்கு செஞ்சு இந்த பக்கத்துல ஒண்ணு, இந்த பக்கத்துல ஒண்ணு, ரொம்ப வேண்டியதில்லை. அதை யார் பக்கத்துல வீட்டுல அதிக பக்கத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுங்குறாங்க. அதுக்காக நம்ம பேரையும் கவனிக்க முடியாது. அதிக பக்கத்துக்கு 7 வீட்டு கொடுக்க வசதி இருந்தா கொடு, இல்லைன்னா இந்த பக்கம் ஒரு வீடு, இந்த பக்கம் ஒரு வீடு, அந்த மாதிரியா வந்து பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு வந்து கொடுத்துருங்க. குழம்புல தண்ணி அதிகமாக்கி அவ்வளவு குவாலிட்டியா இல்லாட்டாலும் பரவாயில்ல, 1 கிலோ கறி போடுறீங்களா, ஆளுக்கு 100 கிராம் போட்டு கணக்கு பண்ணீங்களா, 75 கிராம் ஆக்கிருங்க, அவ்வளவுதான். ஆளுக்கு ஒரு 75 கிராம் கணக்கு பண்ணி மீதி 25 கிராம் மிச்சமாகல அவங்களுக்கு கொடுங்க. அப்படித்தான். அப்ப அந்த மாதிரி அதுக்காக நீ அவனுக்கு வந்து 1 கிலோவுக்கு மேல 1.5 கிலோ நீ வாங்காத, வசதி இருந்தா வாங்கிக்க, வசதி இல்லைங்கிற பட்சத்துல கூட இருக்கிறத நிறந்து கொடு, கொஞ்சம் உனக்கு ஒரு சுவையை குறைச்சிக்கிட்டாவது கொடுங்கிறாங்க. அப்ப வந்து இது ரொம்ப முக்கியமான அளவு. அந்த வேற ஒண்ணு அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. இது கொடுத்தீங்கன்னு வைங்க, அப்புறமேல் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க, ஒரு பிரச்சனையும் வராதுங்க. மனிதன் வந்து அல் இன்சான் அப்துல் இஹ்சான் சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க அரபியில. மனிதன் வந்து உபகாரத்துக்கு அடிமை. எதுக்கு அடிமையா இருக்கிறானோ இல்லையோ, ஒரு உபகாரம் செஞ்சுட்டேன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நீங்க என்ன செஞ்சாலும் அவன் பொறுத்துக்குருவான். அதை என்ன, அவர் தானே சட்டை வாங்கி கொடுத்தாரு, அவர் தானே புத்தகம் வாங்கி கொடுத்தாரு, அவர் தானே இது வாங்கி கொடுத்தாரு, அது வாங்கி கொடுத்தாருன்னு ஹீன் பல்ல காட்டுவான். இது எல்லா மனுஷனே உள்ள ஒரு பலவீனம். அந்த அடிப்படையில கொஞ்சோண்டு இப்படி கறியை கொடுத்துட்டு வைங்களேன், அடுத்த நாளைக்கு உங்க புள்ள மேல குதிச்சுன்னா கீழே ஒண்ணும் சொல்ல மாட்டான். முதல் நாளைக்கு வந்து புள்ள மேல ஆட்டம் போட்டு சின்ன பிள்ளைல குதிக்கும், கீழ் போர்ஷன் சண்டைக்கு வந்துருவான். என்ன நினைச்சிட்டு இருக்கிற, நாங்கெல்லாம் குடி இருக்கிறதா என்ன அப்படின்னு வந்துருவான். நீங்க அடுத்த நாளைக்கு அதுக்கு பதில் என்ன செய்யணும், சண்டைக்கு போக கூடாது. அடுத்த நாள் நல்லா பிரியாணியை போட்டு ரெண்டு கப்பு அடிச்சு விட்டேன்னு வைங்களேன், அப்புறமேல குதிக்க மாட்டான், ஒரு பேச்சு வராது, பிரச்சனை தீர்ந்துரு. இது எல்லா மனிதனையும் வென்றெடுப்பதற்கு வந்து ஒரு நல்ல வழி. எல்லா மனிதனையுமே உபகாரத்தினால் வென்றெடுக்கலாம். அது பெரிய அளவுல இருக்க வேண்டியதில்லை. நீங்க வந்து அந்த மாதிரி ஆள் இல்ல, நான் மனிதாபிமானத்தை நடக்கிற, நீங்க ஏன்டா இப்படி நடக்கிற அப்படிங்கிற மாதிரி நடந்தீங்கன்னு வைங்க, அவ்வளவுதான். ஈஸியா மக்களை எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லாம் கைக்குள்ள எடுத்துடலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதுல கூட சொல்றாங்க, யா நிசா, இது வந்து முஸ்லிம்ல உள்ளது, புகாரியில 2566வது Hadhees ல இருக்குது. யா நிசா அல் முஸ்லிமாத், முஸ்லிமான பெண்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க, முஸ்லிமான பெண்களே, லா தஹஜரன்ன ஜாரத்துன் லி ஜாரத்திஹா வலோ ஃபிர்சன ஷாத்தின். ஒரு பெண் தனக்கு பக்கத்து வீட்டு பெண்ணுக்கு கொடுப்பதற்கு எந்த பொருளையும் அற்பமானது என்று எண்ணி கொடுக்காமல் இருந்து விட வேண்டாம். அற்பமா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு பின்னாடி உள்ள முகப்பத்தை தான் பார்ப்பாங்க. நீங்க உங்க இது எப்படி கொடுக்கிறது அப்படின்னு நினைக்க கூடாது. இதையும் கொடுக்கலாம், சின்ன பொருளா இருந்தாலும் என்ன செய்யலாம், கொடுக்கலாம்.